ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குறைகளை சொல்லி காயப்படுத்துகிற உறவுகளிடம் இப்படி நடந்து கொள்ளுங்கள். உங்கள் குறைகளை சொல்லி, அதாவது ஏதாவது ஒரு காரியத்தில் நம்ம பின்தங்கி இருந்தாலோ, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் இருந்தாலோ, நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம உறவினர்கள்னாலும் சரி, சுற்றி இருக்கிறவங்கனாலும் சரி, நம்மளை ஒரு மாதிரி குறை சொல்லுவாங்க. இப்படி குறை சொல்லும்போது நம்ம மனசு என்ன பண்ணும்? காயம் அடையும். அதை அவங்க யோசிக்கிறதே கிடையாது. இப்படி நம்ம வாழ்க்கையை குறை சொல்லிகிட்டு இருக்கிற இந்த உறவினர் மத்தியில் இப்படி நம்ம வாழ்ந்து பார்க்கலாம். எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு காரியம் நடக்காமல் போன பட்சத்தில் அவங்க நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க? இவங்களுக்கெல்லாம் இது எங்கே நடக்க போகுது, இதெல்லாம் எங்கே இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, இதுக்கெல்லாம் இவங்க தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு குறை சொற்கள் நம்மளை வச்சு கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க. இப்படி அவங்க பண்ணும்போது நம்ம மனசு ஒடிஞ்சு போய் நம்ம அழதோ இல்லைன்னா சோர்வடைஞ்ச நிலைமையிலையோ இருக்கக்கூடாது. இப்படி குறை சொல்லக்கூடிய உறவினர்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்து காணிக்கணும். எதனால் நம்ம அவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். அந்த குறைய அவங்க கண் முன்னே நம்ம என்னது நிறைவாக்கி காணிக்கணும். நான் உங் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், என்னெல்லாமோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த குறைகளை நிறைவாக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஆ இப்படிப்பட்ட அந்த நெகட்டிவான சிந்தனையை விட்டுருங்க. உங்களால் உங்கள் குறைகளை நிறைவாக்கக்கூடிய தகுதி உங்களுக்குள்ளே இருக்குது. ஒரு கெப்பாசிட்டி, அதாவது அவமானப்படுத்தப்பட்ட பிறகு சில நேரம் அவமானங்களும் வேதனைகளும் நம்ம வாழ்க்கையில் கடந்து வருது. இப்படி அவமானமும் வேதனையும் நம்ம வாழ்க்கையில் வரும்போது நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். எல்லாத்துக்கும் மனசுக்குள்ளேயும் இருக்குது, எல்லார்த்திட்டையும் ஒரு சக்தி, ஒரு பவர் வந்து இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம எதனால் குறைவு எல்லாரும் நம் குறை நம்மகிட்ட கண்டுபிடிக்காங்க, அந்த குறையை நம்ம நிறைவாக்க இன்னையிலேருந்து ட்ரை பண்ணுங்க. அவங்க குறை சொல்லிட்டாங்க, இவங்க குறை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி உட்காந்துட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் லைஃப்பில் எதுவுமே நடக்க போகிறதா இல்லை. அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளை நீங்கள் வந்து பாசிட்டிவாக மாற்றணும். இவங்க இப்படி சொன்னதுனால இவங்க கண் காணும் முன்ன நான் அழகாக என் குறைய நிறைவாக்கி காணிப்பேன், அதுக்குள்ளே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து அந்த குறைகளை நிறைவாக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படி செய்யும்போது ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்களே சோர்வடைஞ்சிருப்பீங்கல்ல, அதை முடித்து உங்களால் காணிக்க முடியும். ஏன்னா உங்கள்கிட்ட அவ்வளோ பவர் இருக்குது, அது உங்களுக்கே தெரிய மாட்டேங்கு. அதுதான் காரணம். அடுத்தவங்க வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்க. அவங்க சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பை கடந்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. நீங்கள் தான் அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்ருக்கீங்க.
இவங்கெல்லாம் இதை பண்ணிக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் என் இந்த நல்ல செயல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க மத் அவங்க முன்ன நீங்கள் அந்த செயலை செய்யணும். இன்னொன்று என்னென்னா, அவங்க சொன்னால் அவங்க பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்கள் மனசுக்கு தெரியும் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. அதுபடி நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாகவே எடுக்காமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இப்படி செய்யும்போது அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும், எத்தனை நாள் நம்ம இவங்கள சொல்கிறது, இவங்க எதுவுமே கண்டுக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்களே அதை கண்டுக்காதீங்க. குறை சொல்கிறத வந்து நீங்கள் கண்டுக்காமல் அவங்க முன்ன ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு போங்க. இதுவே அவங்களுக்கு சிறந்த பதிலடியாக இருக்கும். ஏன்னா நம்ம அவங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன செய்யணும், ஒரு சின்ன புன்முறுவல் பூத்துட்டு உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு நீங்கள் போகும்போது அவங்க யோசிப்பாங்க, என்னடா என்ன தான் நம்ம சொன்னாலும் அவங்க கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சும்மா அவங்களே அடங்கிடுவாங்க. இப்படி நம்ம அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணுங்க. அதுக்காக அவங்க குறை சொல்லிட்டாங்க, இவங்க குறை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த குறைய நம்ம நிவர்த்தி பண்ண முடியவும் முடியாது. இன்னொன்று, நம்ம அதை நினச்சி நினச்சி நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நீங்கள் எப்படி நடந்து பாருங்க, அதை கண்டுக்கவே செய்யாதுங்க. உங்கள் லைஃப்பில் குறை சொல்கிறவங்களும் ஒரு பொருட்டாகவே யோசிக்காதீங்க. எல்லாமே கடந்து போகும். Thank you.